இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பேசிக்கொண்டிருந்தபோது பரிசேயர் ஒருவர் தம்மோடு உணவு அருந்தும்படி அவரை கேட்டுக்கொண்டார். அவரும் போய் பந்தியில் அமர்ந்தார். உணவு அருந்தும் முன்பு அவர் கை கழுவாததைக் கண்டு பரிசேயர் வியப்படைந்தார். ஆண்டவர் அவரை நோக்கி கூறியது, பரிசேயரே, நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள், ஆனால் உங்களுக்கு உள்ளே கொள்ளையும் தீமையும் நிறைந்திருக்கின்றன. அறிவிலிகளே, வெளிப்புறத்தை உண்டாக்கியவரே உட்புறத்தையும் உண்டாக்கினார் அல்லவா? உட்புறத்தில் உள்ளவற்றை தர்மமாக கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாயிருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், பரிசேயர் ஒருவர் தம்மோடு உணவு அருந்தும்படி இயேசுவை கேட்டுக்கொள்கிறார். இயேசுவும் அவரோடு போய் பந்தியில் அமர்ந்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படியாக நம்முடைய உறவுகளை, நண்பர்களை அழைத்து அவர்களுக்கு உணவு பரிமாறுகிறோம், விருந்து கொடுக்கிறோம். இது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வுதான். ஏனென்றால் தர்மம் செய்ய வேண்டும், தானம் செய்ய வேண்டும். அந்த தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்லுகிறார்கள். பசியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் உணவு கொடுப்பது, இன்னும் விருந்து கொடுப்பது ஆசீர்வாதமான ஒரு செயல்.
நாம் ஒவ்வொருவருமே நம் உறவுகளுக்கும் தெரிந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உணவு கொடுப்பதிலே எந்த குறையும் வைப்பதில்லை. ஆனால் ஏழை எளிய பிள்ளைகள், உணவின்றி பசியோடு இருப்பவர்கள், உணவுக்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு நாம் உணவு கொடுக்கிறோமா? நல்ல நிகழ்வுகளில், நம்முடைய திருமண வீடுகளிலே, புது வீடு கட்டிய நிகழ்வுகளிலே, இன்னுமாக பிறந்த நாட்களிலே, நல்ல நாட்களிலே நாம் நம்முடைய உறவுகளையும் சொந்தங்களையும் நண்பர்களையும் அழைத்து விருந்து கொடுப்பது போல, அதே நாளிலே பசியோடு இருக்கக்கூடிய, ஒருவேளை உணவு கூட இல்லாமல் வேதனையோடு கண்ணீரோடு பசியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தேடிச் சென்று நாம் உணவு கொடுக்க இதோ இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். இந்த பரிசேயர் ஆண்டவர் இயேசுவுக்கு உணவு கொடுத்தார், விருந்துக்கு அழைத்தார். அதெல்லாம் பாராட்டுதலுக்குரிய ஒன்றுதான். ஆனால் அந்த உணவு கொடுக்கக்கூடிய நிலையிலே பரிசேயருடைய உள்ளம் தூய்மையாக இல்லை. உணவு அருந்துவதற்கு முன்பாக கை கழுவாத நிகழ்வை குறித்து பரிசேயர் வியப்படைகிறார். ஏனென்றால் யூதர்கள் கை கழுவாமல் உணவு உண்பதில்லை. அதை ஒரு சட்டமாகவே அவர்கள் கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வெளிப்புற சட்டங்களையெல்லாம் கடைபிடிக்கக்கூடிய இந்த பரிசேயர்கள், இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பரிசேயர்கள் உள்ளத்தின் அளவிலே இரக்கமற்றவர்களாக இருந்தார்கள். உள்ளத்திலே அன்பு அற்றவர்களாய் இருந்தார்கள். அதை இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கண்டிக்கின்றார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் உணவு கொடுக்கிற பொழுது எத்தகைய மனநிலையோடு உணவு கொடுக்கிறோம்? உதவி செய்கிற பொழுது எத்தகைய மனநிலையோடு உதவி செய்கிறோம்? பல நேரங்களிலே நாம் உதவி செய்கிறோம் என்ற பெயரிலே சக மனிதர்களை அடிமையாக வைத்திருக்க நினைக்கிறோம். நான் தான் இந்த கோவில் பணிக்கு அல்லது இந்த ஊரின் பணிக்காக, இந்த சேவைக்காக இவ்வளவு பணம் கொடுத்தேன், என்னுடைய பெயர் கல்வெட்டில் இல்லை, என்னுடைய பெயர் முதலாவதாக நன்றியிலே வரவில்லை, எனக்கு அவர்கள் மரியாதை கொடுக்கவில்லை என்றெல்லாம் சொல்லி சண்டை போடக்கூடியவர்களாக, கோபப்படக்கூடியவர்களாய் நாம் இருக்கிறோம். நாம் தான் தர்மமாக அதை செய்து விட்டோமே, அதில் நமக்கு என்ன உரிமை இருக்கிறது?
தர்மம் செய்கிற பொழுது நாம் எதையும் எதிர்பார்க்க கூடாது அல்லவா? காணிக்கை கொடுக்கிற பொழுது நாம் எதையும் அதில் எதிர்பார்க்க கூடாது அல்லவா? நாம் பணத்தையும் கொடுத்துவிட்டு இன்னும் இறுதி வரை அதற்கு உரிமையாளரைப் போலவே நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம் உள்ளத்தில் தூய்மை இல்லை. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், நீங்கள் காணிக்கை கொடுப்பதற்கு முன்பாக, பலிபீடத்தை நோக்கி வருவதற்கு முன்பாக உங்களை சரி செய்து விட்டு வாருங்கள். உங்களுடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்யாமல், அவர்களுக்கு உதவி செய்யாமல், நீங்கள் கோவிலுக்கும் சமூக சேவைக்கும் இவ்வளவாய் நான் உதவி செய்கிறேன் என்று சொல்லுவது போலியானது, நடிப்பானது, ஏமாற்றுவதற்கான ஒன்று. எனவேதான் இன்றைய நாளிலே இந்த பரிசேயர்களுடைய உள்ளத்தின் தூய்மையை குறித்து ஆண்டவர் இயேசு கடிந்து கொள்கிறார். அவர்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உள்ளத்திலோ அழுக்குகள் நிறைந்திருக்கின்றன. அன்பு இல்லை, பரிவு இல்லை, இரக்கம் இல்லை. குறை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், தீர்ப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள், தண்டிக்கவே முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். குற்றம் காண்பதிலே மிக முக்கியமாக கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய உள்ளம் அன்பினால் நிறைந்திருக்கிறதா? நாம் உண்மையான நல்ல மனதோடு தர்மம் கொடுக்கிறோமா? உதவி செய்கிறோமா? நம்மையே நாம் ஆய்வு செய்வோம், நம்மை சரி செய்வோம். நம்முடைய உள்ளத்தில் அன்பு நிறைந்திருக்கட்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஊற்றே எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்ன பிள்ளைகளையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அருளினாலும் ஆசீர்வாதத்தினாலும் இந்த பிள்ளைகளை இந்த நாளிலே நிரப்பும். இன்று இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசுவே ஆண்டவரே, பசியோடு இருப்பவர்களுக்கு அன்பொழுக நாங்கள் உணவு கொடுக்க உதவி செய்ய எங்களை ஆசீர்வதியும்.
எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சேவை செய்ய எங்களுக்கு நல்ல மனதை தாரும். இன்னுமாக வெளிப்புற தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை போல எங்கள் உள் எங்கள் உள்ளத்தின் தூய்மைக்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, நீர் எத்தனையோ நன்மைகளை எங்களுக்கு எங்கள் குடும்பங்களுக்கு செய்திருக்கிறீர். உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும். எங்கள் குடும்பத்திற்கு அமைதியை தாரும். நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் அன்பு செய்யவும் கற்றுக் கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாக்கட்டும். எங்களுடைய தொழிலை ஆசீர்வதியும். இதோ வேலை வாய்ப்பிற்காக, திருமணத்திற்காக வெளிநாடு செல்ல, குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய அருளால் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட வேண்டும் ஆண்டவரே. தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் தீய சக்தியின் ஆதிக்கத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகள், எங்களுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள் ஒவ்வொருவருடைய ஆன்மாவையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களின் குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டும் நம்பிக்கையின் பொருட்டும் இந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பாதுகாத்து கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமென்று உம்மை தாழ்மையோடு மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.